வாலிப பிள்ளைகளுக்காக சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள முன் வருகின்ற பொழுது அவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பை நாம் முதலாவது பார்ப்போம். இந்த வயசில் ஆசை அப்படித்தான், இல்லை இப்படித்தான், உங்கள் வசதிக்கு வேணா வச்சுக்கோங்க. இந்த வயசில் ஆசை என்பது அப்படித்தான், அவசரப்பற்றாத, காத்திரு தம்பி. அப்போ தங்கச்சிகளுக்கு இல்லையா? தம்பி என்பதுங்கிற பொழுது தம்பி தங்கச்சி எல்லாரையும் தான் குறிப்பிடுகிறது. இந்த வயசில் ஆசையெல்லாம் இப்படித்தான் இருக்கும். அது ஒன்றும் that's not uncommon, that's not unnatural. ஆனால் அவசரப்பட்டுறக்கூடாது. என்ன செய்யணும்? We have to wait. வாழ்க்கையில் ஆசைகள் என்பது மனிதனுக்கு தேவையற்றவைகள் அல்ல. ஆசைகள் இல்லாத மனிதன் அரை மனிதன் இல்லையா? மனுஷனுக்கு என்ன வேணும்? ஆசை இருந்தால் தான் அவன் மனிதனுக்குரிய தன்மையோடு வாழ முடியும், மனிதனுக்குரிய நோக்கங்களை நிறைவேற்ற முடியும். ஆசை அவசியம். ஆனால் அந்த ஆசைகள் சிலவற்றை அடைவதற்கு அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. காலங்களை முந்தி செல்லுகிற பொழுது நாம் அடைய விரும்புகிற ஆசைகள் நலமானதாக இருந்தாலும் அந்த ஆசைகள் நிறைவேறுகின்ற விதங்கள் நலமற்றிராது. நாங்கள் என்னுடைய சின்ன வயசுலெல்லாம் எங்களுடைய சித்தி வீட்டுக்கு நாங்கள் செல்லுவோம். அவங்களுடைய வீடு கிராமத்தில் இருக்கும். அந்த கிராமத்துக்கு போகும் பொழுது நானும் என்னுடைய சித்தி மகனெல்லாம் சேர்ந்து அவங்க மத்தியானம் சமைச்சு சாப்பாடு தர்றது வரைக்கும் என்ன செய்வோம், அந்த ஏரியாலாம் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்போம். ஏ அங்கே இருக்கிற மரங்கள்லாம் ஏறுவோம், இறங்குவோம். அது என்ன பண்ணுவோன்னா, அந்த பேரிக்காய் மரங்கள்லாம் இருக்கும் அவங்க வீட்டை சுற்றி சுற்றி மரவள்ளி கிழங்கு நட்டு வச்சுருப்பாங்க. எங்கள் வேலை என்ன தெரியுமா? முதலாவது அங்கே இருக்கிற பழங்களெல்லாம் பறித்து சாப்பிட்றது. அது ஒரு நாளில் காலியாகிடும், அடுத்த நாளைக்கு இருக்காது. அப்புறம் என்ன பண்ணுறது, இருக்கிறதுல கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறத பறிச்சிடுவோம். இப்படியே ஒவ்வொரு நாளும் பண்ணி என்ன ஆகிடும், கடையில் பிஞ்சு தான் இருக்கும், அதையும் விட்டு வைக்க மாட்டோம். அப்புறம் கண்டதையும் சாப்பிட்டு என்ன வரும், உடம்புக்கு பாதிப்பு வரும். மரவள்ளி கிழங்கு நட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் பிடுங்கினா தான் சரியாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், அவசரப்பட்டு, அது இன்னும் டைம் இருக்குது, அவசரப்படணும் பிடுங்குவோம். அது கசப்பாக இருக்கும், சரியில்லாமல் இருக்கும். அப்போது எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் வரலும் வெயிட் பண்ணலன்னு சொன்னால் அதனுடைய சுவையை நம்ம என்ன பண்ண முடியாது, உரிய விதமாக அனுபவிக்க முடியாது. பிஞ்சில் பழுக்கிறன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிஞ்சிலேயே நம்ம சில விஷயங்கள் அடைய அடைகிறோம். அதாவது அது இன்னும் பிஞ்சு இருக்குது, பிஞ்சாக தான் இருக்குது. பழம் வாங்கினா கூட சில பழங்களை பழுக்க வைக்க வேண்டியது. நான் ஒரு நாள் வந்து ஒரு கடையிலேருந்து சிகப்பு பழம்னு சொல்லுவாங்களே, எங்கள் பையன் நல்லா பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தால் அது இன்றைக்கும் பழுக்கலை, நாளைக்கும் பழுக்கலை, நாளை மறுநாளும் பழுக்கலை, அதுக்கு மறுநாளும் பழுக்கலை. ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு என்ன செய்யலை, பழுக்கலை. எங்கள் பையன் என்னை விட கொஞ்சம் காத்திருக்கிறோம் போல இருக்குது, அவன் எடுத்து சாப்பிடல, எனக்கு கொஞ்சம் அவசரம். ஒரு நாள் என்ன பண்ணேன், எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு ஒன்று க என்ன பண்ணேன்னா, நான் வாழைப்பழத்தை கூட கட் பண்ணி தான் சாப்பிடுவேன், அது என்னுடைய பழக்கம். அதை கட் பண்ணி சாப்பிட்டா சாப்பிடவே முடியலை. அதில் இருக்கிற அந்த என்னது ஒரு விதமான ஒரு கம் மாதிரி இருக்குமே, அந்த பால், ஆமாம், அது வந்து என்ன செய்ய உதட்டெல்லாம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப அன்ஈஸியாக இருந்தது. ஏன்னா அது பழுக்கிறதுக்கு இன்னும் காலம் இருக்குது. அது சரியாக முத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, வெட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போது எல்லாவற்றுக்கும் there's a certain time, ஒரு சூட்டபிள் டைம் இருக்குது, ஒரு ஆப் டைம் இருக்குது. அந்த ரைட் டைமை நம்ம வந்து வெயிட் பண்ணலைன்னு சொன்னால் அது நமக்கு பலவிதமான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் வாலிப வயசு எப்போவுமே எப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு அனுபவிக்கிறத இப்போவே சிலர் சமைக்கிறவங்கள கூட பார்த்தீங்கன்னா அது முழுமையாக வேகிறதுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, பொறுக்க மாட்டாங்க, இப்போவே வேணும்பாங்க இல்லையா? அதை மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தான் அந்த ஆசையை நம்ம அடையணும். இன்னும் ஒரு சில வருஷங்களுக்கு பிற்பாடு தான் நம்ம அந்த ஆசையை அடையணும். ஆனால் அந்த ஆசை குறித்த தூண்டுதல் நமக்கு முந்தி கூட்டியே வருது. ஆசைப்பட்டது லேட்டாக வருது, ஆனால் ஆசை முந்திக்கே வருது. அப்படி தானே? ஒரு மணிக்கு தான் நமக்கு லஞ்ச் டைம் ஆஃபீஸில். ஆனால் நாம் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறோம். ஒரு மணிக்கு தான் அதை சாப்பிடணும். ஆனால் நமக்கு பத்து மணிக்கே ஆசை வருது, சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. என்ன பண்ணுறோம்? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சரி அதுக்கு ஒரு லஞ்ச் டைம் இருக்குது, நம்ம அது வரைக்கும் என்ன செய்யணும், வெயிட் பண்ணணும். ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, அதுக்கிடையில் வெளியே போய்ட்டு என்ன பண்ணுவாங்க, பக்கோடா பஜ்ஜின்னு ஏதாவது ஒன்று அந்த எண்ணெய் பலகாரம் எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, சாப்பிட்ருவாங்க. அப்போது சில வேளை பசி வேணும் தான், ஆனால் பசியை சார்ந்து செயல்பட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? சில பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா குக் பண்ணி வச்சுருப்பாங்க. அம்மா சொல்லுவாங்க, வீட்டில் போய் சாப்பிட்லான்டா, நிறைய நல்ல ஐட்டம்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்னு சர்ச்சுக்குலேருந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்லான்னு சொன்னால் பையனுக்கு அதுக்கு முன்னாடி முந்தின பசி, எனக்கு இப்போ வேணும், எனக்கு பசி தாங்க முடியல, இன்னும் ஒரு கொஞ்சம் லேட் ஆகிட்டா ஏசா மாதிரி என்ன பண்ணிடுவேன்னா உயிரே போயிடுற மாதிரி எனக்கு நிலமை வந்துட்டு சொல்லிட்டு அங்கேயே அடம் பிடிப்பான். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, தெருக்கடையில் போயிட்டு எதையாவது அந்த ஜங்க் ஃபுட்டு மாதிரி இருக்கும், அதை வாங்கி என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அது சில வேளை வயிறு அப்செட் பண்ணி விட்டுரும். அப்புறம் இவங்க சமைச்சு வச்சுருக்கிறத கூட என்ன பண்ண முடியாது, நல்ல விதமாக சாப்பிட முடியாது. அதுபோல் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. ஆனால் அந்த ஆசைகள் முந்தி கூட்டியே வருகிறபடினாலே இந்த ஆசைகளை சார்ந்து நம்ம செயல்பட்டோம்னு சொன்னால் அந்த ஆசைகள் நமக்கு என்ன செய்கிறது, பலவிதமான வேதனைகளை கொண்டு வருகின்றது. அப்போது எல்லாவற்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. இப்போது ஆண் பெண், ஒரு ஆண் பெண்ணை விரும்பலாம், ஒரு பெண் ஆணை விரும்பலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆண்டவர் தான் அதை என்ன பண்ணியிருக்காரு, ஏற்படுத்திக்கிறார். அதனால் ஒரு ஆணை பெண் விரும்பலாம், ஒரு பெண்ணை ஆணை விரும்பலாம். ஆனால் அதற்கு ஒரு காலம் இருக்கிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு எப்பொழுது நெருங்கி பழக வேண்டும், எப்படி நெருங்கி வாழ வேண்டும் என்றால் அந்த ஆணுக்கு அந்த பெண் வந்து மனைவியாக இருக்க வேண்டும். ஒரு எப்பொழுது ஒரு பெண் வந்து ஒரு ஆணிடத்தில் நெருங்கி பேசலாம், பழகலாம், வாழலாம் என்று சொன்னால் அதற்கு ஒரு நேரம் இருக்குது. என்ன நேரம்? அவன் அவளுக்கு யாராக இருக்க வேண்டும்? கணவனாக இருக்க வேண்டும். ஒரு பெண் ஒரு ஆணோடு பழகி கொண்டிருக்கின்ற பொழுது இவன் யார் என்று கேட்டால் அவள் என்ன சொல்ல வேண்டும்? இது என்னுடைய கணவன் என்று சொல்ல வேண்டும். ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் நெருங்கி பழகி கொண்டிருந்தால் ஒருவர் கேட்கிறாள், இது யார் என்று கேட்டால் அவன் என்ன சொல்ல வேண்டும்?
மனைவி என்று. அதுதான் முறை, அதுதான் ஒழுங்கு. ஆனால் இப்பொழுது கால வித்தியாசமாக இருக்கிறது இல்லையா? எல்லாமே முறைகேடாக நடைபெறும். இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா, நான் கால் மார்னிங்கில் என்னுடைய ப்ரேயருக்காக வாக்கிங்காக நான் வெளியே போகிற வேளை ஹார்ட்லி அது ஒரு ஏழு மணி தான் இருக்கும். ஏழு மணியாக இருக்கிற வேளை நான் வழக்கமாக நடந்து செல்லுகிற இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பைக்கில் பின்னால் உட்காந்துருக்கிறான், ஒரு பொண்ணு முன்னால் உட்காந்துருக்குது, பைக் நிற்குது, பக்கத்தில் ரெண்டு பசங்க நிற்கிறானுங்க. என்னடா காலையிலே இப்படி ஒரு பொண்ணு ஒரு மூணு பையன் நின்றுக்கிட்டு இருக்கானுங்க, என்ன ஆகுதுன்னு சொல்லி நம்ம நடைபதில் போயிட்டுருக்குறோம். நம்ம அதுக்குன்னு மெனக்கெட்டு போகலை. அப்போ அவங்களுக்குள்ளே என்னமோ பேசிக்கிறாங்க, கொள்கிறாங்க. சரி, இது சொசைட்டி இப்படி தானே இருக்குது, என்னமோ போயாச்சு. ரெண்டு ரெண்டு பசங்க போயிட்டானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும், ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க என்ன பண்ணிங்கன்னா காலையிலேயே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாட்டில் லிட்டர்லாம் சொல்கிறது. மணி என்ன தெரியுமா? ஏழு ஏழு இல்லை, ஒரு ஏழரை இருக்கும். ஏழரை ஏழை முக்கால் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் நான் சரியாக பார்க்கல. அப்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே இளம் வயசு தான். யார் பொத்த பிள்ளைன்னு தெரில. ரெண்டு பேரையும் பார்த்தா கொஞ்சம் டீசன்ட் ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது. அந்த பிள்ளையை பார்க்குறவங்களையும் டீசன்ட் ஃபேமிலி மாதிரி தெரியுது. இப்போ இவங்களை கேட்டால் இவன் யாருன்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? அவனை கேட்டால் இவன் யாருன்னு சொல்ல என்ன சொல்லுவான்? இதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு, நாங்கள் யாராகவும் இருந்துட்டு போகிறோம். நிச்சயமாக அவங்களுக்குள்ள என்ன இல்லை, ஒரு நல்ல ரிலேஷன் இல்லை, அது தப்பான உறவு. அதில் எது சேர்ந்துருக்குது? மார்னிங் டைமில் ஒரு பொண்ணு என்ன பண்ணுது, ஒரு பையனோட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுகிற லெவலில் எஜுகேட்டட். அப்போ எதுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னால், இதனுடைய எதிர்காலங்கள் எப்படி அமையப் போகிறது, இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி அமையப் போகிறது. அப்போ வாழ்க்கையில் நம்ம ஆசைப்பட தவறு கிடையாது. ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். அதுதானே நம்மளால் முடிய மாட்டேங்குது. இப்போ பள்ளிக்கூடத்தில் போகிறோடனே பையனுக்கு பொண்ணு மேலே விருப்பம் வருது, பொய்ய பொண்ணுக்கு பையன் மேலே விருப்பம் வருது, கல்லூரிக்கு போகிறோன்னு அது அப்படியே வருகிறது. அதுபோல் இன்னும் வேலைக்கு இப்போ தான் சேர்ந்துருக்கிறாங்க, கல்யாணம் ஆகணுங்கிற ஒரு லெவலுக்கு வரணும்னா எப்படி மூணு ரெண்டு மூணு வருஷம் இன்னும் ஆகும். ஆனால் பள்ளிக்கூடத்திலேயே பையனோடு பெண், பெண்ணோடு பையன், யாரான்னு கேட்டால் என்ன சொல்கிறான்? Girl friend. ஆனால் வே தேவனை அறிகிற பிள்ளைகளுக்கு ஒரு ஒழுங்கு இருக்குது. பைபிள் என்ன சொல்லுது? ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு நெருங்கி பழகிற ஒரு சூழல் ஏற்பட்டால் அது யாராகத்தான் இருக்க வேண்டும்? கணவனாக இருக்க வேண்டும். அப்போ என்ன அர்த்தம்? கணவன் என்கிற ஸ்தானத்துக்கு ஒரு ஆண் உன் முன் வருகிறது வரைக்கும் நீ என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். மனைவி என்ற ஒரு ஸ்தானத்திற்கு ஒரு பெண் வருகிறது வரைக்கும் நீ என்ன செய்ய வேண்டும்? வெயிட் பண்ண வேண்டும். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை இல்லை. திருமணம் ஆகிற ஸ்டேஜுக்கு முன்னாடியே அவர்கள் என்ன செய்து விடுகிறார்கள்? பல்வேறு விதமான பழக்க வழக்கங்கள் சென்று விடுகிறார்கள். ஆக அதனுடைய விளைவு அவருடைய எதிர்காலங்கள் பலவிதங்களை பாதிக்கப்படுகின்றது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒழுங்குகளை மீறின ஒரு வாழ்க்கை. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், என்னால் அது வரைக்கும் என்ன பண்ண முடியாது, வெயிட் பண்ண முடியாது. அதெல்லாம் உங்களை மாதிரிப்பட்ட பழைய பட்டிக்காட்டு ஆளுகளுக்கு தான் பொருந்துமே ஒழிய எங்களை மாதிரிப்பட்ட ஆளுகளுக்கு பொருந்தாது. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளணும், நாங்களும் அந்த வயசில் யாராக இருந்தோம்? அந்த காலத்தினுடைய நவநாகரிக பீப்புள் தான் இல்லையா? பட்டிக்காடுன்னு ஒன்றும் கிடையாது, எல்லாமே அந்தந்த காலங்களுக்கு அதுவாக தான் இருந்தது. எனவே காத்திருக்க முடியாத ஒரு பெரிய பலவீனம் வாலிப வயதுகளில் இருக்கிறது. We don't have the capacity to wait. நம்முடைய ஆசை நிறைவேற்றி கொள்ளுகின்ற உரிய நேரம் வரை காத்திருக்க முடியாத ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அதனுடைய விளைவு நமக்கு பலவிதமான நெருக்கடிகள், வாழ்க்கை போராட்டங்கள், பிரச்சனை வருகிறது. தாவீதை பார்க்கும் பொழுது அவனுடைய உயர்விற்கு அவன் காத்திருந்தான். யோசேப்பு காத்திருந்தான். காத்திருந்ததனுடைய விளைவாக சரியான நேரத்தில் அவர்களுக்கு நன்மை வந்தது. ஆனால் இது வந்து நம்ம பேசுகிற கேட்குற அளவிற்கு வாழ்க்கையில் இதை ஃபாலோ பண்ணுறது கடினம். ஒரு மணிக்கு தான் சாப்பாடு கிடைக்கும், எனக்கு பத்து மணிக்கே பசிக்குதே. பசி முந்தி கூட்டி தான் வரும். ஆனால் முந்தி கூட்டியே சாப்பிட்டு பழகிவிட்டால் வயிறு கெட்டு போயிடும், வாழ்க்கை கெட்டு போகும். அதெல்லாம் உபதேசம் பிரதர், நீங்கள் சொல்கிறது உபதேசம். ஆனால் நடைமுறையில் முடியலையே. இந்த காலத்தில் நாங்கள் அந்த விதமாக ஒரு ஆண் ம கணவன்கிற நிலைமைக்கு வருகிறது வரைக்கும், ஒரு பெண் மனைவி என்கிற நிலைமைக்கு வருகிறது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவது எனக்கு முடியாத காரியமாக இருக்குது. அதுதான் நம்முடைய மிகப்பெரிய வாலிப பிரச்சனையாக இருக்கிறது. ஈசாக்கை குறித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு வயசு கொஞ்சம் அதிகமாக ஆச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவனை குறித்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், அவன் வந்து தனக்காக தன்னுடைய தகப்பன் பார்த்த பெண் வந்து அவளை மனைவியாக்கி கொண்டு என்ன செய்தான்? நேசித்தான். அப்போ யார் நேசிக்கப்பட வேண்டும்? ஒரு பெண் அல்ல, ஒரு ஆண் அல்ல. ஒரு ஆணால் நேசிக்கப்படுவது யாராக இருக்க வேண்டும்? Not just a woman. அவள் யாராக இருக்கணும்? She she must be the wife. மனைவியாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு பெண் விரும்ப நேசிப்பது யாராகத்தான் இருக்க வேண்டும்? கணவனையாகத்தான் இருக்க வேண்டும். நான் ஏன் இவனை நேசிக்கினால் அவன் யார் எனக்கு? அவன் கணவன். அதுதான் ஒழுங்கு, அதுதான் வாழ்க்கை. ஆனால் அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியலை. அதுதான் நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாவதாக, ஆசைகள் பல நேரங்களில் beyond our limit, beyond our capacity. ஆசைகள் எல்லாருக்கும் அளவு கடந்து வரும். ஆசைக்கு எல்லை கிடையாது, அப்படித்தானே? ஏழையும் ஆசைப்படலாம், பணக்காரனும் ஆசைப்படலாம், அது இயற்கை. ஆனால் சக்திக்கு அப்பாற்பட்டவைகளை ஆசைப்படுகின்ற பொழுது அவைகளால் நமக்கு ஏற்படுவது இன்பம் அல்ல, துன்பமே. அவைகளால் நம்முடைய வாழ்விலே எதிர்காலம் தொடர்பான எல்லா நல்ல ஆசைகளையும் அழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டு விடுகிறது. மிஞ்சி போய் ஆசைப்படுவது, ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் என்னால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு ஆசை என்ன ஆசை? ரொம்ப ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷனில் படிக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு டாக்டருக்காக நான் என்ன செய்யணும், படிக்க. இப்போ எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதுதான். வசதி இருக்குதோ இல்லையோ, நமக்கு வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? ஒருவனுக்கு வசதி இருந்தால் தான் கார் மேலே ஆசை வரும்னு சொல்ல முடியுமா? ஒருவனுக்கு வசதி இருந்தால் தான் வீட்டு மேலே ஆசை வரும்னு சொல்ல முடியுமா? அவன் ஆசை எல்லாருக்கும் வரும். ஆனால் நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு ஆசைப்பட செல்லுகின்ற பொழுது அதனுடைய விளைவாக நமக்கு வருவது இன்பம் அல்ல, துன்பம். அதனுடைய விளைவாக நாம் எதிர்காலத்திலே நியாயமாக நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிற ஆசைகளை என்ன செய்து விடுகிறோம்? ஸ்பாயில் பண்ணி விடுகிறோம். இப்போ ஒருத்தனுக்கு வந்து சைக்கிள் தான் வாங்குறதுக்கு வசதி இருக்குது. ஒரு பையனுக்கு சைக்கிள் வாங்க தான் வசதி இருக்குது. அவன் இப்போ என்ன ஆசைப்படுறான்? பைக் ஆசைப்பட்டால் தப்பு கிடையாதுங்க. அவன் என்ன ஆசைப்படுறான்? ஏன்னா அவனுடன் பயிலுகிற மாணவர்கள் என்ன செய்கிறாங்க? கார் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஆசைப்படுறது தவறு கிடையாது. ஆனால் சக்திக்கு அப்பாற்பட்ட ஆசைகள், மிஞ்சின ஆசைகள் நமக்கு தீமைகளை கொண்டு வருகின்றது. இப்போ நம்ம எப்போவுமே சைக்கிள் தான் வாங்க வாய்ப்பு இருக்குன்னா அந்த சைக்கிளுக்குள்ள ஆசைப்படணும்னு சொல்ல முடியாது. நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும், ஒரு ஃபேர் சீட் வேணும், ஒரு முயற்சி வேணும். நான் சொல்லுவது சக்திக்குட்பட்ட ஆசைகள் மட்டுமல்ல, முயற்சிக்குட்பட்ட ஆசைகள். புரிகிறதா? எப்போவுமே நம்மளால் முடிஞ்சதை மட்டும்தான் ஆசைப்படணும்னு சொன்னால் வாழ்க்கையில் பெருசாக ஒன்றும் என்ன செய்ய முடியாது, நம்ம சாதிக்க முடியாது. கொஞ்சம் ஒரு ப ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருந்தாலும் ஒரு பைக் வாங்க ஆசை இருக்கான்னு என்ன வாய்ப்பு இருக்கா என்ன செய்யணும், அவன் சிந்திக்கணும். ஆனால் அவன் எதுக்கு ஆசைப்படக்கூடாது? காருக்கு ஆசைப்படக்கூடாது. சிலருடைய நிலைமை என்ன தெரியுமா? வாங்கினா நான் கார் தான் வாங்குவேன். சரி, கார் வாங்குறதுக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குன்னு வச்சிங்களா, அவன் எதுக்கு ஆசைப்படலாம்? ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஆசைப்படலாம், ஒரு ஸ்விஃப்ட் டிசைரோ இல்லைன்னா ஒரு ஆல்டோவோ இல்லைன்னா ஒரு ஐ டென்னோ ஒரு ஐ டுவெண்ட்டியோ ஆசைப்படலாம். அதுதான் லெவலு. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்? இல்லை இல்லை, நான் வாங்கினா ஆடி கார் தான் வாங்குவேன், வாங்கினா பிஎம்டபிள்யூ தான் வாங்குவேன், இல்லைன்னா என்ன செய்ய மாட்டேன், ஓட்டவே மாட்டேன். சிலர் பார்த்தீங்கன்னா படித்தா அமெரிக்காவில் தான் படிப்பேன், இல்லைன்னா படிக்காதவனாகவே என்ன செஞ்சிருவேன், இருந்துருவேன். கல்யாணம் பண்ணால் அந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், மினிஸ்டர் மகளை தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா என்ன பண்ண மாட்டேன், பண்ணவே மாட்டேன். அதனுடைய விளைவாக நிறைய பேர் கல்யாணமே ஆகலை. இந்த மாதிரி உயரத்தில், இந்த மாதிரி கலரில், இந்த மாதிரி பார்வையில், இந்த மாதிரி நடை அழகில், இந்த மாதிரி உடை அழகில், இந்த மாதிரி இடை அழகில் வந்தால் தான் என்ன பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதனால் நிறைய பேர் கல்யாணமே என்ன செய்யலை. ஏன்னா இவன் லெவலுக்கு அது என்ன செய்யாது, ஒருபோதும் வராது. அப்போ மிஞ்சின ஆசைகள் நமக்கு துன்பத்தை கொண்டு வருகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இக்காலத்தில் பார்த்தீங்கன்னா அநேகருக்கு எப்படியா டாக்டருக்கு படிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அப்படி தான் ஆசைப்பட்டேன். நான் ஒரு ஸ்கூல் முடித்த உடனே எனக்கு ரொம்ப ஒரு ஆசை டாக்டருக்கு. ஆனால் அதுக்கு சுத்தமாக எனக்கு தகுதி கிடையாது, ஐக்கியம் கிடையாது.
எங்கள் அப் சித்தப்பா ஒரு டாக்டராக இருந்தார். அதனால் எனக்கு வந்து அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு அப்ளிகேஷன்லாம் ஃபா எல்லாம் அனுப்பி கொடுத்தார். அதை ஒழுங்காக ஃபில் பண்ணவே எனக்கு தெரில, உண்மையை தான் சொல்கிறேன். இதில் இப்போ எங்கே டாக்டர் படிக்கிறது? அப்ளிகேஷன் ஃபார்மை என்ன பண்ணலை, சரியாக ஃபில் பண்ண தெரியலை. அப்புறம் ஒன்றுமே ஆக முடியலை. அது ஏரோநாட்டிக்ஸ்லாம் பப்ளிக் விளம்பரம் வந்து அந்த காலத்தில். அதை பார்த்தோன்னே நான் இந்த மாதிரி ஃபை ஃப்ளைட் ஓட்ட போகலான்னு. இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கே வசதி கிடையாது. ஆசை எப்படி வந்தது? வரத்தான் செய்யும். ஆனால் மிஞ்சி போய் அதை ஆசைப்படுகிற பொழுது அதனுடைய நிலைமை என்ன? இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லாம் படிக்க முடியுது, சரி, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் என்ன பண்ணலாம், ஒரு ஹையர் ஸ்டடி போகிறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கலாம். கொஞ்சம் லோனுக்குன்னு வாங்கி கொஞ்சம் அக்குமதி ரொம்ப கரெக்டாக இதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொன்னால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ஆனால் எனக்கு வாய்ப்பே இல்லை. நான் டாக்டருக்கு எனக்கு நீட் படித்து முடிக்கிறதே கஷ்டம், எனக்கு அந்த அளவுக்கு அறிவுத்தரணும் இல்லை. ஆனால் அடுத்த கோர்ஸ் நான் படிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப நீட் எழுதி இதே என்ன செய்வேன், தேடுவேன். போனால் லைஃப் என்ன செய்யும், ஸ்பாயில் ஆகும். ஆண்டவர் இது போன்ற ஆசைகளை அங்கீகரிக்கவும் மாட்டார். ஏன்னா ஆண்டவர் ஒருவனை ஆசீர்வதிக்கணும்னா அவன் விரும்புகிறத அவன் ஆசைப்பட்டு போய் தான் அவன் ஆசீர்வதிக்கணும்னு கிடையாது. சின்ன லெவலில் என்ன செய்ய முடியும், தேவன் நமக்கு இந்த லிமிட்டு தான் வச்சிருக்கிறார். நான் எப்போவே சொல்லுவேன், எழுபத்தஞ்சு ரூபா உங்கள்கிட்ட இருக்குதா, நீங்கள் நூறுரூவா பொருளை என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இருபத்தஞ்சு ரூபா வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, நூறுரூவா பொருளுக்கு இப்போ ஆசைப்பட்டீங்கன்னா நூறு, அதாவது ஒரு வீடு கட்டுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு எவ்வளோவில் கட்ட விரும்புகிறீங்க? ஆ சரி, நான் சிம்பிளாக உங்களுக்கு அந்த மேத்தமெட்டிக்ஸ் கணக்கு ஞாபகத்தில் ஒரு பத்து லட்சம்னு வச்சுக்கலாம். ஒரு நீங்கள் ஓரளவு ஒரு கோடியிலே கட்டுங்க, நான் வேணாம்னு சொல்ல. பத்து லட்சம் கட்டுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறது இப்போ எவ்வளவு? ஏழு லட்சம் இருக்குது. ஏழு லட்சம் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பத்து லட்சத்துக்கு ஆசைப்படலாம். கொஞ்சம் அப்படி இப்படி வாங்கி நம்ம சம அப்படி தான் முன்னேற முடியும். பத்து லட்சம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து இருக்கிறதே ரெண்டு லட்சம் ரூபாய் தான், ஆசைப்படுறது பத்து லட்சம் ரூபான்னு சொன்னால் நீங்கள் அந்த வீட்டை கட்டி உள்ளே போனால் நிம்மதியாக இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. இல்லை லோன் கொடுத்தவன் வந்து ஜப்தி பண்ணுவான். இதை நிலைமை நடைபெறும். அதுபோல் மி நிலைமைக்கு மிஞ்சி டாக்டருக்கு தான் படிப்பேன் ஆசை இருக்கிற தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றுகிற வாய்ப்பு இல்லையே. அப்போ ஆண்டவரை சார்ந்து நம்ம என்ன செய்யணும்? அதை தான் பவுல் சொல்லிக்கூட, போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே. அப்போ நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறது தான் எனக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு வழி இல்லைன்னா அதிலே ஆண்டவர் முன்னேற்ற முடியும். இதைத்தான் படிப்பேன்னு சொன்னால் அதனால் என்ன வருகிறது? சில பிள்ளைகள் அப்பா அம்மாவை என்ன பண்ணிடுறாங்க, டார்ச்சர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. இவங்களுக்கு அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. இல்லை எனக்கு படித்தானா இதான் படிப்பேன். அப்போ அந்த பிள்ளைகள் பெற்றோர் உயிரோடு என்ன செஞ்சிடறாங்க, சாகடிச்சிடுறாங்க. டெய்லி ஒரு செத்த வாழ்க்கையை வாழ வச்சிடுறாங்க. இதுக்கு கல்யாணம் பண்ணி டாக்டர் பண்ணி படிச்சு முடித்தோன்னா அதுக்குள்ளே எவனா ஒருத்தன் பழகிடும் கொண்டு அவன் போயிடுவாங்க. அப்புறம் கடன் பட்டு கஷ்டப்பட்டவங்க யார்? இவங்க. அதனால் மிஞ்சின ஆசைகள். இப்போ சரி, இப்போ பிரச்சனைக்கு வருவோம். என் பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒன்று, ஆசை நிறைவேறும் காலம் வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு இப்போவே ரொம்ப கொதிப்பாக இருக்குது, இப்போவே ரொம்ப அழுத்தமாக இருக்குது, இப்போவே எனக்கு வேணுங்கிற மாதிரி இருக்குது நிறைய விஷயங்கள். ஆனால் என்னால் என்ன பண்ண முடியலை, அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு பலவீனம். இன்னொன்று, சில விஷயங்கள் எனக்கு ஆசை இருக்குது, அடையிற கெப்பாசிட்டி இல்லை, ஆனால் அதைத்தான் அடைஞ்சாகணும். அடைகிறதுக்கு ஆற்றல் இல்லை, ஆனால் அதை வேண்டாம் என்று சொல்ல என்னால் முடியவே முடியவில்லை, அதைத்தான் அடைய வேண்டும். இது என்ன சொல்லுங்கன்னா, நமக்கு we have some natural weakness. இது ஒரு பலவீனம், காத்திருக்க முடியாத பலவீனம், அடைய முடியாதவைகளை ஆசைப்படாதபடிக்கு கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத பலவீனம். புரிகிறதா உங்களுக்கு? We are not able to control our passion. நமக்கு அந்த ஆசை என்ன பண்ண முடியலை, கட்டுப்படுத்த முடியல. இதற்குத்தான் இயேசு கிறிஸ்து வேண்டும் என்று சொல்வது. அல்லேலூயா. கர்த்தர் இதற்குத்தான் வேண்டும். கர்த்தர் நமக்குள் இருந்தால் நம்மால் வெயிட் பண்ண முடியும். தாவீதுக்கு ராஜாவாகிறத வாய்ப்பு ரொம்ப கிட்டத்திலே வந்தது. எல்லாரும் அதான் நினைச்சாங்க, ஆனால் அவன் செய்யலை. தேவன் அவனை ராஜாவாக்குற ஒரு காலம் வரைக்கும் அவன் என்ன பண்ணான், வெயிட் பண்ணான். யோசேப்பு அந்த விதமாக தான் வெயிட் பண்ணான். மோசே அவசரப்பட்டதுனால சிக்கல் வந்தது. ஆம் அருமையானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருந்தால் காத்திருக்கின்ற ஒரு ஆற்றல் வரும். காத்திரு கர்த்தர் காத்திருக்கிறவன் கழுகை போல் என்ன செய்வான், பலனடைந்து உயர உயர பறப்பான். இப்போ நம்ம பிரச்சனையை வாலிப வயதில் என்ன காத்திருக்க முடியலை. இந்த பிரசங்கி மாதிரி பாஸ்டர் மாதிரி இப்படி தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. எங்கள் பிரச்சனை எங்களுக்கு தானே தெரியும், அவங்க சொல்கிறது நியாயம்தான். அதனால தான் நான் சொல்கிறது, உங்களுக்கு ஒரே சொல்யூஷன், கர்த்தர் உங்களுக்கு வேண்டும். கர்த்தர் இல்லாதனால தான் உங்களுடைய ஆசைகளை என்ன பண்ண முடியலை, கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வெயிட் பண்ண முடியலை. இன்னும் ஐந்து வருடத்திற்கு பின்னால், நாலு வருடத்திற்கு பின்னால் நடக்க வேண்டிய காரணம் இப்பொழுதே ஆசைப்படும்படியாக தூண்டப்படுகிற அந்த தூண்டுதல்களை எதிர்கொள்ள முடியவில்லை. ஆண்டவரை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் கர்த்தரோடு ஏற்படுகின்ற ஒரு ஐக்கியம், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சமாதானம், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நம்பிக்கை, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்லறிவு உங்களை என்ன செய்யும், வெயிட் பண்ண வைக்கும். கர்த்தருக்கு காத்திரு, ஏற்ற வேளை என்ன செய்வார், உங்களுக்கு நலமானதை செய்வார். இன்னொன்று, கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லை கடந்த ஆசைகள் நம்ம எங்கேயோ கொண்டு போகாது. பவுலை போல் நாம் என்ன சொல்லுவோம், போதும் ஆண்டவர், நீர் என்னோடு இருக்கிறீர், என்னை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள் நிறுத்தி என்னை உயர்ந்த லெவலுக்கு கொண்டு வர உம்மால் முடியும். ஆசீர்வாதம் என்பது நாம் அடைய நினைக்கிறவைகளை அடைகிறது அல்ல, ஆண்டவரோடு இருந்து அவரால் வழி நடத்தப்படுவதில் தான் இருக்கிறது. ஆண்டவர் அற்பமான ஒரு சூழல் நாம் இருந்தாலும் நமக்கு உயர்ந்த நிலைமைக்கு என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு எத்தனை பேரை பார்க்குறோம், சாதாரணமான படி படிப்பை படித்து கொண்டு மில்லினஸாக இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு படித்ததுக்கேற்ற வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் எல்லாவற்றுக்கும் பிரச்சனை என்னவென்றால் ஆண்டவர் நம்மளது இல்லாததான். எனவே வாலிப வயதில் உங்களுக்கு கர்த்தர் வேண்டும் என்பதை உணருங்கள். இல்லை என்றால் உங்களுடைய ஆசை உங்களை அலக்களித்து விடும்.
உங்களுடைய ஆசைகள் முந்தி சென்று உங்களை வீணாக்கிவிடும். உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் உங்களுக்கு கிடையாது. எத்தனை போதனைகள் எத்தனை உபதேசங்கள் செய்தாலும் உங்களால் முடியாது. எனவே கர்த்தரை உங்களுக்குள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள் வருகிற பொழுது காத்திருக்கின்ற ஆற்றலை கொடுப்பார், பொறுத்திருக்கின்ற ஒரு வலிமையை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்குள் வருகின்ற பொழுது அடைய முடியாதவைகளை அடைந்தால்தான் வாழ்க்கை என்கிற எண்ணம் மாறும். ஆண்டவரோடு இருந்து ஆண்டவர் எனக்கு எதை தருகிறாரோ எதை அனுமதிக்கிறாரோ அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்ற நம்பிக்கை வந்துவிடும். எனவே கர்த்தரை உங்களுக்குள் இரட்சகராக பெற்றுக்கொள்ளுங்கள். இதைத்தான் உங்களோடு தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இதைத்தான் பேசி கொண்டிருக்கிறேன். மற்றபடி எத்தனை உபதேசங்கள் செய்வதனாலே உங்களை நீங்கள் என்ன செய்ய முடியாது, ஒரு கட்டுப்பாட்டு எல்லைக்குள் வைக்க முடியாது. அது இயலாத காரியம். எனவே கர்த்தருக்குள் வாழ்வும்படியாக உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்களுக்குள் இருந்து எழுந்து கொண்டிருக்கிற ஆசைகள் உங்களுடைய வாழ்க்கையை அலைக்கழித்து வீணாக்கி எதிர்காலத்தில் உங்களுடைய நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறாமல் போய்விடாதபடிக்கு கர்த்தருக்குள் வாருங்கள். கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.